அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த குர்ஆனுடைய வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. உங்களுடைய மனம் மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கேட்டீங்கனாலே அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல் ஹிஜ்ர் 15 19வது வசனம் ஓதிட்டுருக்கேன், கேளுங்க. பூமியை அதனை நாம் விரித்து அதில் அசையாத மலைகளையும் நாட்டினோம். மேலும் ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைக்க வைத்தோம். உங்களுக்கும் நீங்கள் எவருக்கும் உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கு வாழ தேவையானவற்றை அதில் நாமே ஆக்கியுள்ளோம். உங்களுக்கும் நீங்கள் உணவளிக்க எவருக்கு உணவளிக்கிறவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ தேவையானவற்றை அதில் நாமே ஆக்கியுள்ளோம். எந்த பொருளும் அதன் களஞ்சியங்கள் நம்மிடமிருந்தே தவிர இல்லை. எனினும் அவற்றை குறிப்பிட்ட அளவிலே தவிர நாம் இறக்கி வைப்பதும் இல்லை. இன்னும் காற்றுகளை சூழ்கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகிறோம். பின்னர் வானத்திலிருந்து நாமே மழையெனும் நீரை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். நீங்கள் அதனை சேமித்து வைப்பவர்களாகவும் இல்லை. படைப்பினங்களுக்கு நிச்சயமாக நாம் தாம் உயிரும் கொடுக்கின்றோம். நாமே அவற்றை இறக்கவும் வைக்கிறோம். யாவற்றிற்கும் நாமே வாரிசாவோம் அப்படின்ற அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இறைவன் நமக்கு சொல்கிறான். மேலும் உங்களில் உங்களுக்கு முன் சென்றோரையும் நிச்சயமாக நாம் அறிந்துள்ளோம். மேலும் உங்களில் உங்களுக்கு முன் சென்றோரையும் நிச்சயமாக நாம் அறிந்துள்ளோம். உங்களுக்கு பின் வரக்கூடியவர்களையும் நிச்சயமாக நாம் அறிந்துள்ளோம். நமக்கு முன்னாடி உள்ளவங்களை பற்றியும் அல்லாவுக்கு தெரியும். பின்னாடி வரப்போகிற காலத்தில் மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுடைய இறைவன் அறிந்தவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நபியே, நிச்சயமாக உமது இறைவன் தான் அவர்களை மறுமையில் ஒன்று திரட்டுவான். நிச்சயமாக அவன் தீர்க்கமான அறிவுடையவன், யாவற்றையும் நன்கறிகிறவன். இன்னும் தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பான களி மண்ணில் இருந்து மனிதனை ஆதாமை திட்டமாக நாம் படைத்தோம். இறைவன் சொல்றான் பாருங்க. மேலும் ஜின்னை அதற்கு முன்னதாக கொடிய உஷ்ணமுள்ள நெருப்பிலிருந்து அதனை நாம் படைத்தோம். மேலும் நபியே, உமது இறைவன் மலக்குகளிடம் நிச்சயமாக நான் மனிதனை தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களி மண்ணிலிருந்து படைக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தை நபியே நினைவு கூர்வீராக. பின்னர் அவரை நான் சரியான உருவாக்கி சரியாக உருவாக்கி அவரில் என் ஆவியிலிருந்தும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உயிரிலிருந்தும் நான் ஊதிய போது அவருக்கு சிரம் பணிந்தவர்களாக விழுங்கள் என்று மலக்குகளிடம் அல்லாஹ் கூறியதும் உடனே மலக்குகள் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருமித்து அவருக்கு மரியாதை செலுத்த சிரம் பணிந்தார்கள். முந்தி வந்து மரியாதை செலுத்த வந்தாங்க. அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தைக்காக மலக்குகள் அப்படியே கட்டுப்பட்டாங்க. இப்லீஸை தவிர சிரம் பணிந்தவர்களுடன் ஆகுவதிலிருந்து அவன் விலகி கொண்டான். இப்லீஸை தவிர மற்ற எல்லாருமே விழுந்தாங்க. அதற்கு அல்லாஹ், இப்லீஸே, சிரம் பணிந்தோருடன் நீயும் ஆகாதிருக்க உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டான். அதற்கு அவன், தட்டினால் சப்தம் கொடுக்கக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணால் நீ அவரை படைத்தாய். ஒரு மனிதனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட அவன் நான் சிரம் பணிபவதாக இருப்பதற்கில்லை என்று கூறினான். அந்த மனிதருக்கு நான் சிரம் பணிந்தவராக இருக்க விரும்பலன்னு அல்லாஹ்கிட்ட இப்லீஸு சொன்னான். இங்கிருந்து நீ வெளியேறிவிடு, ஏனெனில் நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவன் என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க. மேலும் நியாய தீர்ப்பு நாள் வரையில் உன் மீது நிச்சயமாக என்னுடைய சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹ் கூறினான். அதற்கு அவன், என்னுடைய இறைவனே, இறந்தோரான அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையில் நீ எனக்கு அவகாசம் அளிப்பாயாக என்று கூறினான். இறந்தோராக அவர் எழுப்பப்படும் நாள்னா மறுமை நாள் வர வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடுன்னு அல்லாஹ் கிட்ட இப்லீஸு கேட்குறான். அதற்கு அல்லாஹ், நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் இருக்கிறாய் என்று கூறினான். அவன் நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டவர்களாக இருக்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு தான் இப்லீஸு பூமிக்கு வந்து மக்களை வழி கெடுக்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் நாள் வரை என்று அல்லாஹ் கூறினான். குறிப்பிட்ட நேரத்தின் நாள் வரை அப்படின்னா மறுமை நாள் வர வரைக்கும். அதற்கு அவன், என்னுடைய இறைவனே, நீ என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதன் காரணமாக, விரட்ட அல்லாஹ் வந்து விரட்டிட்டான், அதனால் அந்த கோபத்தில் காரணமாக பூமியில் உள்ளவற்றை நான் நிச்சயமாக அவர்களுக்கு அலங்கரித்து காண்பித்து, பூமியில் உள்ளவற்றை தப்பான விஷயத்தை அலங்கரித்து காண்பித்து அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நான் வழி கெடுத்து விடுவேன் என்று கூறினான். பார்த்தீங்களா, சைத்தான் இப்படி தான் அல்லாஹ்கிட்ட சொல்லிட்டு வந்து மனிதர்களை இப்போ இன்னைய வரைக்கும் வழி கெடுத்துக்கிட்டு தான் இருக்கான். அவங்க பின்னாடி போய் தான் நரகத்தில் நம்ம கடக்க போகிறோம். சைத்தான் பேச்சை கேட்டால் நரகத்தில் தான் கடக்கணும். அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருள் பெற்ற நல்ல அடியார்களை தவிர, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவா தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல அடியார்களை தவிர மற்ற யாரையும் அவங்கள தவிர மற்ற எல்லாரையும் நீ என்ன பண்ணாலும் அது உன்னுடைய இது. ஆனால் என்னை நோக்கி வரக்கூடிய என்னுடைய அடியான நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் அல்லாஹ் வந்து சைத்தான்கிட்ட சொல்லிட்டான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதான் அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருள் பெற்ற நல்ல அடியார்களை தவிர, அதுவும் சைத்தானே சொல்லிட்டான், அந்த அடியாரை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அதற்கு அல்லாஹு என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல அடியார்களின் வழியாகிய இதுதான் என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும் என்று கூறினான். அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் உனக்கு அவர்கள் மீது யாதொரு அதிகாரமும் இல்லை. அடியார்கள் மீது எந்த ஒரு அதிகாரமும் உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான் அந்த சைத்தான்கிட்ட. திசை திருப்பப்பட்டு வழிகெட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களை தவிர, திசை திருப்பப்பட்டு திசை மாறி போனவர்கள் வழிகெட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களை தவிர, அந்த மனிதர்களை தவிர மற்ற யாரையும் நேரான வழியில் இருக்கிற மக்களை உன்னால் தொட முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நிச்சயமாக நரகமாகிறது, நரகமாகிறது. உன்னை பின்பற்றிய அவர்கள் அனைவரும் வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அல்ஹம்துலில்லாஹ். உன்னை பின்பற்றின மக்களுக்கு எல்லாமே நரகம்தான் அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம்னு சொல்கிறாங்க. மக்களே, அன்பான மக்களே, உண்மை நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக ஒரு விதத்தை சொல்கிறான்னா அதை 1க்கு 4, நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை 1க்கு 4 வாட்டி நம்ம தீர்க்க விசாரித்து நமக்குன்னு ஒரு வழியை நம்ம கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய இறைவன் நமக்கு நல்ல விஷயத்த சொல்கிறான். அதை நீங்கள் கேட்குறதுக்கு எதுக்கு நீங்கள் இப்படி நீங்கள் பல வழியில் இதை போகிறீங்கன்னு தெரியல. அல்லாஹ் நமக்கு நேர் வழியை கொடுக்குறான். நரகத்துக்கு போகணும்னா நரகம் வந்து பெரிய அப்படியே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. அதுக்கு இம்மையே நமக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய இடம் மிகவும் கேடுகெட்ட இடம். அந்த இடத்துக்கு போகக்கூடாது, சைத்தானுடைய பேச்சை கேட்கக்கூடாதுன்னு தான் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கையாக ஒரே ஒரு இறைவன் தான், பல இறைவன் கிடையாதுன்னு சொல்லியிருக்கான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் படைத்த விஷயத்தை வணங்கிக்கிட்டு அல்லாஹ்வை படைத்தவனை வணங்காமல் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அல்லாஹ் உங்களுக்காக தான் நரகத்தை தயார் பண்ணி வச்சுருக்கான். அதனால் முழுமையாக இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக என்னுடைய அடியார்கள் உனக்கு அவர்கள் மீது யாதொரு அதிகாரமும் இல்லை, திசை திருப்பப்பட்டு வழிகெட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களை தவிர. நிச்சயமாக நரகமாகிறது. உன்னை பின்பற்றிய அவர்கள் அனைவரும் வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அந்த நரகத்துல தான் அவங்க வாக்களிக்கப்பட்ட இடம். உன்னை பின்பற்றினா நரகத்துல தான் கடப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு 7 வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வாசலுக்கும் அவர்களில் இருந்து குறிப்பிட்ட பங்கீடு செய்யப்பட்ட ஒரு பகுதி உண்டு என்று அல்லாஹ் கூறினான். நரகத்துக்கு 7 வாசல் இருக்கு.
நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சுவனப்பதிகளிலும் நீரூற்றுகளிலும் மகிழ்ச்சியுடையவராக இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் மேலே பயத்தோட எந்த தப்பும் பண்ணாமல் இறைவன் ஒருவன் தானே அல்லாவுக்கு இணை வைக்காமல் இருக்கிற மக்கள் சொர்க்க சோலையில் இருப்பாங்க. அங்கே நீரூற்றுகளோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பான்ட்டு அல்லாஹ் நமக்கு வாக்கு கொடுக்குறான். அவர்களிடம் நீங்கள் சாந்தியுடன் அச்சமற்றவர்களாகவும் அவற்றில் நுழையுங்கள் என்று கூறப்படும். அமைதியாகவும் அச்சமற்றவர்களாகவும் சொர்க்கத்தில் நுழையுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவானாம். மேலும் இம்மையில் அவர்களின் நெஞ்சங்களில் இருந்த குரோதத்தை நாம் நீக்குவோம். அந்த இம்மையில் இருந்த அந்த மனசில் இந்த மாதிரி எண்ணம், தப்பான எண்ணம், மற்றவங்க குடி கெடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு எண்ணம், குரோதம் எதுவுமே இல்லாமல் அந்த சொர்க்கத்தில் நுழையுங்கன்னு அல்லாஹ் நமக்கு சொல்லுவான். அல்ஹம்துலில்லாஹ். நீக்கி விடுவோம். அவர்கள் உண்மையான சகோதரர்களாக ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக கட்டிலில் மகிழ்ச்சியுடையோராக சாய்ந்து இருப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எதிர்க்க எதிர்க்க கட்டிலில் சாய்ந்து உண்மையை சகோதரர்களாக அப்படியே சாய்ந்த மாதிரி இருப்பாங்களா. அல்ஹம்துலில்லாஹ், இது எப்பேற்பட்ட பாக்கியம். இதெல்லாம் நீங்கள் கட்டுக்கதைன்னு நினச்சி உங்கள் லைஃப்பில் இதையெல்லாம் நீங்கள் மறுத்தீங்கன்னா உண்மையாக அந்த நிலைமை வரும் பொழுது நம்மளால் எதுவுமே தாங்க முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்திலேயே பாருங்கள், மனிதர்கள் அந்த அல்லாஹ்வுடைய கோப பார்வை, அந்த நெருப்பு எப்படி வந்துச்சு, கட்டிடமெல்லாம் தகதகன்னு எரிகிற அளவு ஆற்றல் படைத்த அந்த நெருப்பை அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாக கொடுத்துருக்கான். அதில் மக்கள் எவ்வளவு பொருள் சேதம், உயிர் சேதம், அல்லாஹ் குரானில் சொல்லிட்டான் நமக்கு பொருள் சேதம், உயிர் சேதம், மரணத்தை கொண்டு, உயிரை கொண்டு, இதெல்லாம் செல்வத்தை கொண்டு, இதை கொண்டெல்லாம் நான் சோதிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அந்த வீட்டில் உள்ள செல்வம் பொருள் எல்லாமே எரிஞ்சு அந்த மாதிரி கண்ணோட கண்ணை அழியிறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் பார்த்தும் சில மனிதர்கள் கடவுள் இல்லை, பல கடவுள் இருக்காங்க, இறைவன் ஒருவன் தான் இருக்கான்ற ஒரு விஷயத்தை நம்பாமல் அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு வேலையை செய்கிறதுனால தான் அல்லாவுடைய கோப பார்வை நமக்கு வருது. முந்தி உள்ள சமுதாயத்தையும் அல்லாஹ் எச்சரிக்கை கொடுத்து கேட்காமல் தான் அல்லாஹ் அழித்தான். அதே மாதிரி தான் இப்பையும் வழிகேடு அதிகமாக நடந்துகிட்ருக்கு. அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவன் கெட்டவர்களை, நல்லோர்களை அல்லாஹ் சொர்க்க சோலையில் இருக்க வைப்பான், இம்மையிலையும் அமைதியான வாழ்க்கையை வாழ வைப்பான். அல்லாஹ்வை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு நேரான வழியை பின்பற்ற முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சமாவது சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். குரானை தினமும் ஒரு அரை மணி நேரமாவது எடுத்து வச்சு தமிழில் உங்கள் உங்கள் பாஷையில் புரிகிற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.